பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்னு காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு karthigaimaadha பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போறோங்க. அந்த வகையில இப்ப karthigaimaadham அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம்ங்க இந்த karthigaimaadham. ஏன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துல எட்டாம் இடத்துல இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். karthigaimaadhamனாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தான். அப்ப திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டுங்க. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிக்ஷம், செல்வாக்கு, வசதி, லக்ஷ்மி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துறது, ஏத்தி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குதுங்க. அப்போ இந்த karthigaimaadhaத்துல இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது. அதுலயும் குறிப்பா திருவண்ணாமலை தீபத்தை பாக்குறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க அப்படிங்கிறதும், அதே போல முன்னோர்கள் சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே அருள்பாலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்களை நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக போனீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த karthigaimaadhaத்துல இருக்கக்கூடிய மிக சிறப்பாக ஒரு நிகழ்ச்சிங்க. ஓகேங்களா? அக்கறை காட்ட ஆள் இல்லைனாலும் எல்லார் மீதும் அக்கறையும் அன்பும் கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்களே, தலைப்பை பார்த்திருப்பீங்க. கதவை தட்டும் வேஷி யோகம்.
ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த karthigaimaadhaத்துடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது? யோகம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை வந்து அமோகமா மாற போகுதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி பாக்குறப்போ ரிஷப ராசிக்கு இந்த karthigaimaadham எப்படிப்பட்ட வெளிச்சமான மாதமா இருக்க போகுது? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் இருக்கு, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நம்ம தெளிவா பார்க்கலாங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொல்ல கலங்கிடுமே. முருகன் என்ற பெயர் சொன்னாலே அவர்களின் வினைகள் நீங்கி நன்மைகள் தேடி வரும். துன்பங்கள் இல்லாத, துயரங்கள் இல்லாத, அளவில்லாத ஆனந்தத்தை அள்ளித்தரக்கூடியவன் அந்த முருகப்பெருமான். அவருக்கு உகந்த மாதம் இல்லையா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குங்க. ஸ்ரீ மங்களகரமான விசுவாசு வருடம். அந்த நாள் வந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை தமிழ் மாதமான karthigaimaadham வந்து பிறக்க போகுதுங்க. இந்த karthigaimaadhaத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரத்தை ஆராய்ந்து பார்க்கிறப்போ ரிஷபராசிக்காரங்களே உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்காருங்க. நான்காம் இடத்துல கேது பகவான், ஐந்தாம் ஆறாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி கூட சூரியனும் சேர்ந்திருக்காங்க. அங்க புதன் பாக்கியாதிபதி புதனும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல எப்போதும் போல ராகு பகவானுங்க. பதினோராம் இடத்துல பார்த்தோம்னா நமக்கு வந்து சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். இந்த மாதத்துல நவ கிரகங்களுடைய அமைப்புல நவ கிரகங்களுடைய தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் விருச்சக ராசியில பயணம் செய்றார். இந்த விருச்சக ராசி ஆல்ரெடி புதன் பகவான் இருக்காருங்க. சூரியனும் புதனும் இணைந்திருக்கிறதுனால ஆதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்குங்க. இது ஒண்ணு. அதே சூரிய பகவானால வேஷி யோகம் உருவாகி இருக்கு. அப்படின்னா என்னமா புதுசா இருக்குன்னு நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சூரிய பகவானுடைய வீட்டுல இருக்கு, அந்த வீட்டுல இருந்து இரண்டாம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கிறது தான் வேஷி யோகம்ங்க. இது உருவாகிறதுக்கு காரணம் இந்த வேஷி யோகம் அப்படிங்கிறது நம்முடைய ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரியனால உருவாக்கப்பட்டது. ஒரு நபரோட ஜனன கால ஜாதக கட்டத்தை வச்சு பாக்குறப்போ சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அதிலிருந்து அடுத்த ராசியான இரண்டாம் வீட்டுல சந்திரனோ ராகுவோ கேதுவோ இந்த கிரகங்கள் மூன்று மட்டும் இல்லாம மத்த கிரகங்கள் ஒன்னோ அல்லது நிறைய கிரகங்கள் இருந்தாலும் சரி அங்க வந்துட்டு இந்த யோகம் உருவாகும். இதுதாங்க வேஷி யோகம்னு சொல்லுவோம். சரிமா, இந்த வேஷி யோகம் ஓகே, இதனால என்ன பலன்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் மிக சரியாக திட்டமிட்டு அதற்கு உண்டான பணிகளை செய்து முடித்து வெற்றி பெறுவதற்கான இந்த வேஷி யோகத்துடைய பலன் ஒவ்வொரு மாதமும் karthigai நட்சத்திரம் வருதுங்க. ஆனா இந்த karthigai நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த karthigaimaadhaத்துல வர்றதுங்கிறது தனிச்சிறப்பு. இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்வோம்னாக்கா திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோங்க. சிலர் வந்து பெரிய karthigai அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த திருக்கார்த்திகை மாத வழிபாடு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதோடு விரதம் இருந்து வழிபட்டால் அந்த முத்துக்குமரன் வந்து முத்தான வாழ்க்கையை கொடுப்பார். அவர் எப்படிமான வழிபாடு செய்யணும்? முதல்ல வந்து பரிகாரத்தை பாத்திரலாங்க.
ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா பலன்களை பார்த்துட்டு அதற்கான பரிகாரத்தை பார்க்காம கூட விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா பரிகாரம் இருந்தா மட்டும்தான் இந்த வீடியோவோட முழுமையான பலன்களை நீங்க உணர முடியும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் குளிச்சுட்டு சுத்தபத்தமா வீட்டு பூஜை அறையில அகல் விளக்குல தீபம் ஏற்றி முதற்கண் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா முருகப்பெருமான மனசார நினைச்சுக்கிட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து நிறுத்தி நிதானமா மனசை வந்து தெளிவா வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை முருகப்பெருமானுக்கே உரிய பிரசாதமான திருநீர்ல ஓம் நமோ குமாராய நம அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இந்த நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லும் பொழுது அந்த மந்திரத்தின் மீது உங்களுடைய ஆள்காட்டி விரல் வைக்கணுங்க. ஓம் நமோ குமாராய நமக. இப்படி ஸ்கூல் பிள்ளைங்க வந்து புக்கை படிப்பாங்க இல்லையா, ஒவ்வொரு வரியா நம்ம வந்து கை வச்சுட்டே படிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வரப்போ அதுக்கான பலன் என்ன தெரியுமா? தலைவிதியை மாற்றக்கூடிய அளவுக்கு பலன் கிடைக்கும். சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குங்க. மந்திர சொல்லே தெய்வத்துடைய நாமமா இருக்கிறது முருகப்பெருமானுக்கு தான். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்க வாழ்க்கை முறை அப்படிங்கிறது. தலைவிதியேன்னு இல்லாம தலைவிதியை மாற்றக்கூடிய பரிகாரம் நம்ம கையில இருக்குங்க. அந்த முருகப்பெருமான் நம்ம கையில இருக்காரு அப்படிங்கறத உணர்ந்து வழிபாடு செய்யுங்க. யார் மீதும் நீங்க வைத்த நம்பிக்கையும் தோற்று போகலாம். ஆனால் கடவுள் மீது நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கைங்கிறது ஒரு நாளும் தோற்று போகாதுங்க. தாமதமாகுமே தவிர்த்து உங்களுக்கு தவிர்க்கப்படாது, நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமோ குமாராய நமக. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல முடிஞ்சதுன்னா மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லயும் மூன்று முறை பதிவிடுங்க. நீங்க அணு தினமும் வீட்டு பூஜை அறையில நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து நீங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் பண்ணலாங்க, நல்லதுதான். முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில வந்து முருகப்பெருமானுக்கு உரிய நாள் இல்லைங்களா, இந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க உணர முடியும். முருகப்பெருமான் அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றி கொடுப்பார் நல்ல விதமாக. இப்போ இந்த வேஷ யோகம்னா என்ன, இந்த karthigaimaadhathula எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கறதையும் நம்ம தெளிவா பார்க்க போறோம். இப்போ இந்த karthigaimaadhathிற்கான ரிஷப ராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாங்க. அதுக்கப்புறமா நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது சூரிய பகவான் வந்து நவம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலத்துல இந்த வேஷ யோகம் உருவாகி இருக்கு. அதே மாதிரி மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தினாலையும் சில யோகமான அமைப்பு உருவாகி இருக்குங்க. இதனால உங்களுடைய தொழில், ஆரோக்கியம், உறவு, உங்களுடைய ஆற்றல், அதிர்ஷ்டம் எல்லாமே கை கொடுக்க போகுது. ஒரே வரியில சொல்றேங்க, இந்த மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய காலமா இருக்கு. தொழில் ரீதியா, வியாபார ரீதியா உங்களுடைய உழைப்பு, அது கடினமான உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது ரெண்டும் இல்லாம எவ்வளவோ தவிச்சிருப்பீங்க, தத்தளிச்சிருப்பீங்க. கரை சேருவோமா, அந்த கடல்ல இருந்து மீண்டு வருவோமா, நம்மளும் நாலு பேரும் மதிக்கிற மாதிரி முன்னேறி இருப்போமா, நம்ம நினைச்சது என்ன, இப்ப நடக்கிறது என்ன, நம்ம கைமீறி போகுதே, இப்படி எல்லாமே யோசிச்சிருப்பீங்க. ஆனா ஒன்னும் கெட்டு போகலீங்க. எல்லாமே வந்த தடம் தெரியாம மறைய போகுது. இருக்கிற பிரச்சனை தீர்ந்து வரக்கூடிய பிரச்சனை விலகி நல்லா இருக்க போறீங்க. அடுத்து உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுனால எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் சரி, யார் உங்களுக்கு எந்த வேலை வச்சாலும் சரி, சிறப்பா வேகமா செய்து முடிச்சு நீங்க யாரு அப்படிங்கிறத நிரூபிப்பீங்க. அதுவே வணிகத்துல கூட்டாளிகள் மூலம் லாபகரமான வருவாய் இருக்கும். இதை அடிப்படையா வச்சு லாபம் வருது அப்படின்னாவே நம்முடைய சேமிப்பு அதிகரிக்கும் இல்லையா? இதனால உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். இந்த மாதம் முழுக்கவே நேர்மறையான சிந்தனை கொண்டு நீங்க செயல்படுவதனால உங்களுடைய உறவு, வேலை இந்த ரெண்டு விஷயத்திலையுமே முன்னேற்றம் ஏற்படுங்க. நேர்மறையான சிந்தனை, ஓகேங்களா, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரிங்க ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுவீங்க. யாரு எவ்வளவு இடைஞ்சல் கொடுத்தாலும் சரி, யார் நம்மளை விட்டுட்டு போனாலும் சரி, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, முயற்சியை கைவிடாதீங்க. ஓகேங்களா? இந்த ரிஷபராசிக்காரங்க உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே உங்களுக்கு உரிய தெய்வம் யாருங்க? சிவபெருமானுங்க. சிவனையும் நந்தி தேவரையும் அணு தினமும் நினைக்கணும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மறக்காம சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போகணுங்க. போகும்போது வெறும் கையிலாம் வீசிட்டுலாம் போகக்கூடாது. நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் ஈஸ்வர பெருமானுக்கு வில்வ மாலையும் கட்டாயம் கொண்டுட்டு போகணும். நீங்க கொண்டுட்டு போகலன்னா வந்துட்டு சிவபெருமானும் நந்தி தேவரும் கோவிச்சுப்பாங்க. ஒரு குழந்தை எப்படி வந்து பாத்தீங்கன்னா சாக்லேட் வாங்கிட்டு போகலன்னா கோவிச்சுக்குமோ அந்த மாதிரி சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்கிட்ட அப்படி ஒரு பாண்டிங் இருக்குதுங்க. பாச போராட்டமா இருக்கும். அது உங்களுக்கே தெரியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. இவனெல்லாம் எந்திரிக்க மாட்டான்டா, இவனோட சோழி எல்லாம் முடிஞ்சதுடா அப்படின்னு ரிஷபராசி எல்லாம் தூத்தாத வாய் இல்ல, பேசாத பேச்சு இல்ல, படாத அவமானம் இல்ல, படாத கஷ்டம் இல்ல. எத்தனையோ இடத்துல குப்பை மாதிரி ஒதுக்கி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க தான் கோபுர மாதிரி வசந்து நின்னு இருப்பீங்க. அதுக்கான போராட்டம் போய்கிட்டே இருக்கும். கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு யோகமான காலகட்டம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதத்துடைய தொடக்கமும் உங்களுக்கு சாதகமா இருக்கு. இந்த பொது பலனே வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்கு குதூகலத்தை கொடுத்திருக்கும், உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கும். இப்ப நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரம், அடுத்ததா மிருகசீரிஷ நட்சத்திரம். அதில் இருக்கக்கூடிய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். உங்களுக்கு முதல்ல karthigai நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். நினைச்சதை சாதிக்கணும். இதுதான் உங்களுடைய பிறவி குணம். அதுக்கான கடின உழைப்பு போடுவீங்க, சும்மாலாம் கிடையாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த karthigaimaadham யோகமான மாதமா பிறந்திருக்கு. சூரியனால நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு விருதுகள் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்வீங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதுனால நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்காருங்க. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர கதியில இருக்கிறதுனால அலைச்சல்கள் குறையும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் ஏற்படும். சனியுடைய சஞ்சாரத்தினால வேலை பளு அதிகரிக்கும். அதே நேரத்துல அதிகாரிங்க உங்க மேல வந்து கழுகு பார்வை வச்சுட்டு இருப்பாங்க. என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு.
நீங்க எல்லா விதத்திலையும் சரியா இருப்பீங்க. எங்கேயாவது வந்துட்டு சின்னதா தப்பு பண்ணீங்கன்னா அதை புடிச்சு தூக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. சனி பகவான் உங்களுக்கு எச்சரிக்கையை கொடுக்கிறாருங்க. உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டையும் வெளிப்படுத்தவே கூடாது. சூழல் அறிந்து செயல்படுவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களை அனுசரிச்சு செல்வது அவசியம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது. யார்கிட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி விளையாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய நண்பர்களால உங்களுடைய நிலையில மாற்றம் உண்டாகும், முன்னேற்றம் ஏற்படும். வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, நகைகள் வாங்குவீங்க, நிறைய சொத்துக்கள் மீது முதலீடு செய்வீங்க. எல்லா விதங்களையுமே சாதகம் தான். இருந்தாலும் எதா எல்லா விதத்திலும் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணை கிட்ட ஆலோசனையை கேட்டு நடந்துக்கிறது வாழ்க்கையை வளமா மாத்தும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம படிப்புல மட்டும் அக்கறை செலுத்துவது அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, டிசம்பர்ல ஒன்னு, ஆறு, பத்து, பதினஞ்சு. இந்த நாட்களை சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் சூரிய பகவான வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும், வெளிச்சம் உண்டாகும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். வாழ்க்கையில முன்னேறணும்னு திட்டம் தீட்டுவீங்க. சொந்த கை மட்டும்தான் நமக்கு உதவிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த karthigaimaadham நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய மாதமா வந்திருக்கு. மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்க போகுது. புதிய பொருள் சேரும். பிறகு கொடுத்த உதவக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. ஒரு சிலர் குடும்பத்தோடு கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீங்க. பெரியவங்களுடைய ஆதரவால எல்லா வேலையுமே முடிச்சிருவீங்க. முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை உங்களுடைய செயல்பாடுகளை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நினைச்சதை நடத்தி முடிக்க முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். புதுசா சொத்து வாங்குவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் உண்டு. ராகுவினால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். எதிர்பாராத வருமானம் இருக்கும். அந்நியர்களால கூட லாபம் அதிகரிக்கும். தடைபட்டிருந்த தொழில மாற்றம் ஏற்படும். முயற்சிக்கேற்ப லாபம் உண்டு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறார். வேலை தேடுறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோடு நல்ல வேலை வாய்ப்பு அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நண்பர்கள் உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை அதிகரிக்க செய்யும். வாழ்க்கை துணையோட உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்ப அவசியமா பார்க்கப்படுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தி படிங்க. அதுதான் உங்களுக்கு அதிக மதிப்பெண்களை பெற்றுக் கொடுக்கும். தேவையில்லாத சகவாசங்களை விட்டு ஒழிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்.
சந்திராஷ்டமம் நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க. இதனால திரும்பவும் சொல்றேன், வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வண்டி வாகனத்துல போறப்ப கவனமா இருக்கணும். புதுசா முதலீடு எதுவும் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியை காக்கணும். கவனம், விழிப்புணர்வு இது ரெண்டு மட்டும் ரொம்ப முக்கியம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி நான்கு, இருபத்தி ஒன்பது, டிசம்பர்ல ரெண்டு, ஆறு, பதினொன்னு, பதினஞ்சு இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு இந்த நாட்களை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததா மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு இந்த பிறந்திருக்கக்கூடிய karthigaimaadham முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. முதல்ல வந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றுறார். தடைபட்ட வேலையை கூட நீங்க முடிச்சு காட்ட முடியும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வெளியில் இருந்த பிரச்சனைகள் விலகும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தைரியமா இருக்க போறீங்க, தன்னம்பிக்கையா இருக்க போறீங்க. எல்லாத்துலயுமே நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி வெற்றி கொடியை நாட்ட போறீங்க. வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். லாபஸ்தானத்துல ராகுவினால வருமானம் உயரும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு மதிப்பு கூடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவிகள், பொறுப்புகள் கிடைக்கும். காவல், ராணுவம், மீட்பு பணிகள் இந்த துறையில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதுவே ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ் இந்த மாதிரியான துறையில் இருக்கவங்களுக்கு வருமானம் கூடும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகளை வரும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எதிர்பார்த்ததை விட அதிகமான லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப அவசியம்ங்க. தேவையில்லாத சகவாசத்தை நீங்க விட்டுறணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, டிசம்பர்ல ஆறு, ஒன்பது, பதினஞ்சு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் அணு தினமும் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். ஏன்னா இவர் வந்து குருவுடைய அம்சத்துல அருள் பாலிக்கக்கூடிய தெய்வம் இல்லையா? இன்னும் சிறப்பான பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் தாங்க. நீங்க முயற்சி செய்த வேலை எல்லாமே டக்குன்னு முடியும். கவலையே வேண்டாம். நிதி நிலை சீரா இருக்க போதுங்க. குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. நல்ல பெயர் உங்களை தேடி வரும். எதிரியோட தொல்லை ஒளியும். இருந்த இடம் தெரியாம ஓடி போவாங்க. பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமா அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்னு சொல்லாங்க. எல்லா விதத்திலையும் பொதுப்படியா சொல்றேன், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். அதே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாகும். கூலி வேலை செய்யுங்க, இல்ல கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் செய்யுங்க, எல்லாருக்கும் இந்த பலன்கள் தான் ரொம்ப அருமையான காலகட்டமா இருக்கும். இந்த karthigaimaadham கை கொடுக்கக்கூடிய மாதம். இந்த karthigaimaadham பிறந்திருக்க ரிஷபராசிக்காரங்களுக்கு தினம்தோறும் சிவ சிவான் இருக்க பிரச்சனைகள் இல்லாத பிரகாசமான வாழ்க்கை ரிஷபத்திற்கு உண்டு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். நல்லதே நடக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரட்டும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். கடவுள் என்னைக்குமே உங்களுக்கு துணை வரட்டும். ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.